Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: அந்தரங்கத்தில் செய்யப்படுவதை கர்த்தர் கவனிக்கிறார். ஆதார வசனம் யோவான் 7ஆம் அதிகாரம் 4வது வசனம். பிரபலமாயிருக்க விரும்புகிற எவனும் அந்தரங்கத்திலே ஒன்றையும் செய்ய மாட்டான். நீர் இப்படிப்பட்டவைகளை செய்தால் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தும் என்றார்கள். தேவ நீதி பெற்றவர்களே, உலக மக்கள் பாவத்தில் மூழ்கி ஆவியில் மரித்திருந்தார்கள். இவர்களுக்கு ஒரு இரட்சகர் தேவை. யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் 21 அதிகாரங்களை மேன்மை பெற்றிருந்தாலும் 6, 7 இந்த 2 அதிகாரங்களும் அதி அதி மேன்மை பெற்றது. உலகத்தை உடைக்க வலிமை பெற்ற அதிகாரங்கள். இயேசு தன்னை காட்ட வரவில்லை, நம்மையே நமக்கு காட்டவும் பிதாவின் அன்பை காட்டவும் கொடுக்கவும் இறுதியாக ரட்சிப்பை அருளவுமே வந்தார். இந்த மூன்றையுமே முதன்மைப்படுத்தி பேசினார். ஏற்கனவே பழைய ஏற்பாட்டில் ஆகமங்களில் மோசேயின் நியாய பிரமாணங்களை தன்னை குறித்து எழுதி வைத்திருக்கிற சத்தியங்களை கோடிட்டு எடுத்துரைத்து கொண்டே வந்தார். யூதர்களுக்கு இது புரியவில்லை, வேத சாஸ்திரிகளுக்கும் புரியவில்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இவர் தன்னை பிரபலப்படுத்த வரவில்லை. லூக்கா 19 அதிகாரம் 10வது வசனத்தில் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். இதைத்தான் யோவான் தன்னுடைய நிருபத்தில் இப்படி குறிப்பிட்டார். பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று 1 யோவான் 3:8. அவர் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் சுகமாக்குதலையும் ஹைலைட் பண்ணி பார்த்தார்கள். சத்தியத்தை பகிரங்கமாக தெளிவாக அதிகாரமாக சொன்னபோது அவருடைய சீஷரில் அநேகர் இவைகளை கேட்ட பொழுது, இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்றார்கள். யோவான் 6:60. ஆனாலும் அவர் அதை பற்றி கவலைப்படவே இல்லை. பிதா தன்னை அனுப்பின நோக்கத்தையே மையமாக கொண்டு வாழ்ந்தார், ஊழியம் செய்தார். இறுதியில் பிதா அவரை மகிமைப்படுத்தி தனது மகிமையின் வலது பார்சத்தில் அமர வைத்தார். இன்றைய செய்தி என்ன? பிதாவின் நோக்கம் எல்லாம் நம்மை இயேசுவை போல மாற்ற வேண்டும் என்பதே. இதற்கு முதலும் அவசியமானதும் அவரிடம் நாம் இயேசுவின் மூலமாக வந்து நிற்க வேண்டும், தங்க வேண்டும், நிலைத்து நிற்க வேண்டும். அதற்கான முதல் படி நம்மை ரட்சித்தார். குயவன் கையில் இருக்கும் களிமண் வழுக்கி வழுக்கி குயவன் கையை விட்டு விலகி போனால் அவன் தான் இப்படித்தான் வணைய வேண்டும் என்று நினைத்து கையில் எடுத்தது எப்படி வணைவான்? அதுபோல நாமும் அவருடைய கையில் நிலைத்திருக்க வேண்டும். சங்கீதம் 95:7. ஏன் நாம் வழுவி வழுக்கி கொண்டு போகிறோம் என்றால், உலகத்திற்கு நம்மை காட்ட, சுயத்தை காட்ட இது நமக்கு பிடித்திருக்கிறது. இயேசுவோ மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில், நீங்கள் அந்தரங்கமாய் செய்தால் பிதாவானவர் உங்களை வெளியரங்கமாய் ஆசீர்வதித்து அவர் உங்களை உலகத்திற்கு இவள் இவள் என்னுடைய மகள் என்று காட்டுவார் என்று சொன்னார். இதற்கு நமக்கு பொறுமையும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை. நாம் தர்மம் செய்யும் போது, மற்றவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி செய்யும் போதும், ஜெபம் செய்யும் போதும், உபவாசம் இருக்கும் போதும் தம்பட்டம் அடிக்க வேண்டாம். அந்தரங்கத்தில் செய்யுங்கள், பிதா வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்றார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 3, 6, 17, 18 வசனங்களை வாசியுங்கள்.
இப்படி செய்யும்போது பிதா மகிமைப்படுவார், நாம் கனப்படுத்தப்படுவோம். நாமோ நம்மையே வெளிப்படுத்தி சுய கனத்தை தேடுகிறோம். இது கிடைக்கும். மக்கள் நம்மை புகழ்ந்து பேசுவார்கள். ஆனால் பிதாவின் அங்கீகாரம் கிடைக்காது. இப்போது நினைத்து பாருங்கள், நாம் எத்தனை மகிமையை இழந்து கொண்டிருக்கிறோம் என்று. மனிதர்களை மதியுங்கள், அன்பு செலுத்துங்கள், என்னை விசுவாசியுங்கள் என்றார். நாமோ மாற்றி செய்கிறோம். நமக்குள்ளே ஒரு போராட்டம். நம்மை உலகத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று நமது மாமிசமும் ஆத்துமாவும் துடிக்கிறது. தேவனை வெளிப்படுத்த வேண்டும் என்று நாம் ஒன்றுமில்லை என்று நமது ஆவி, அது பிதாவின் ஆவியோடு இணைந்துள்ளது, போராடி கொண்டிருக்கிறது. நமக்குள்ளே ஒரு போராட்டம், ஆவிக்கும் மாமிசத்திற்கும் ஒரு போராட்டம். மாமிசம் நம்மளை புகழ வேண்டும், வெளிப்படுத்த வேண்டும் என்று துடிக்கிறது. இதுதான் யுத்தம். சவுல் ராஜா உலகத்திற்கு தன்னை வெளிப்படுத்தவே பிரசித்தப்படுத்தவே ஒவ்வொரு காரியத்தையும் செய்தான். பாருங்கள், இவன் அபிஷேகம் பெற்றவன். தாவீதோ இவனும் அபிஷேகம் பெற்றவன் தான். தன்னை உள்ளடக்கிக் கொண்டு தேவனை மகிமைப்படுத்தவே சகலத்தையும் சகித்தான், ஏற்றுக்கொண்டான். தாவீது வர வர விருத்தி அடைந்தான் என்றும் சவுலும் அவனது குடும்பமும் நாளுக்கு நாள் பலவீனப்பட்டு போனார்கள் என்று வேதம் பதிவு செய்திருக்கிறது. இப்பொழுது சொல்லுங்கள், எதை வெளிப்படுத்தினால்? தேவனை வெளிப்படுத்த வேண்டும், தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நம்முடைய காரியங்கள் அந்தரங்கத்தில் இருக்க வேண்டும். அவர் சொன்னது எல்லாம் நாம் யாருக்கும் தெரியாமல் செய்ய வேண்டும். உலகம் பார்க்க வேண்டும் என்று பேசக்கூடாது, செய்யக்கூடாது. மக்களே, ஒவ்வொரு பேச்சிலும் செயலிலும் கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக உள்ளது உங்களது பிரயாசம் இருக்க வேண்டும். அவர் இல்லையே நாம் ஒன்றும் இல்லை. அவரது கிருபை நம்மை வழி நடத்துகிறது, செய்ய வைக்கிறது, உதவி செய்ய வைக்கிறது என்பது நமது தெளிவும் அறிவாக இருக்கட்டும். நம்மிடம் ஏதாவது செல்வாக்கு, தாளந்துகள், உயர்வுகள் இருக்கும் என்றால் அது பரத்திலிருந்து கொடுக்கப்பட்டது. யோவான் 3:27 வாசியுங்கள். கொடுத்தவரை உயர்த்தி பிடிப்போம். நாம் வெறும் வாய்க்காலை, கருவிகளை. இயேசுவை உயர்த்தி பிடிக்கும் வரை நாம் உயர்ந்து கொண்டே போகலாம். அதை அவரை இறக்கிவிட்டு நமது சொந்த குடி நீதி, அது குப்பை என்கிறது வேதம். இதை உயர தூக்கி பிடித்தால் சாத்தானுக்கு ஒரே கொண்டாட்டம். அவன் ஜெயிப்பான், நம்மை அமுக்குவான். மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கும் காலம் இது. யோசித்து பாருங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது நாமம், வல்லமை, அன்பு எங்களில் விளங்கட்டும். எங்களில் விளங்குகிறது என்பதை தூக்கி பிடித்து உம்மை மகிமைப்படுத்தி எங்கள் காரியங்கள் எல்லாம் அந்தரங்கமாக இருக்க ஆவியானவர் உதவி செய்வாராக. எங்களை நாங்கள் வெளிப்படுத்தக்கூடாது, உம்மை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். உமது மகிமையை வெளிப்படுத்த வேண்டும். உம்முடைய நாமத்தின் வல்லமையை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். நீர் கொடுத்த ரட்சிப்பின் மேன்மையை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் எங்களுக்கு உதவி செய்து வருகிறதை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். எங்களை அல்ல, எங்களை அல்ல ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.